அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடர் பாகம் ஒன்று. நீதியை நிலைநாட்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்களை தொடராக நம்ம பதிவு செய்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது மனித வாழ்வின் அனைத்து கூறுகளை குறித்தும் இஸ்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக போதித்து இருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் அங்கம் வகிக்கும் சமூகம் சந்திக்கும் பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் அவற்றை களைவதற்குரிய அழகிய தீர்வுகளையும் இஸ்லாம் நமக்கு முன் வைத்திருக்கிறது. இதன்படி பல்வேறு அறிவுரைகள் திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்று, எந்த விஷயத்திலும் எப்போதும் நாம் நிதமாக நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட நிதம் நபிகளாரின் வாழ்வில் எவ்வாறு அமைந்திருந்தது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நீதியை கடைபிடித்தார்கள் போன்ற சில சம்பவங்களை நமக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதற்காக அவற்றை இப்போது தொடராக பார்ப்போம். நீதியை நிலைநாட்ட வேண்டும். எப்படி அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கோ உங்களது பெற்றோருக்கோ உறவினருக்கோ பாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீதியை நிலைநாட்டுவோராகவும் அல்லாஹ்வுக்காக சாட்சி கூறுவோராகவும் ஆகிவிடுங்கள். வாதியோ பிரதிவாதியோ செல்வந்தனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அவ் இருவருக்கும் அல்லாஹுவே பொறுப்பாளர், நீங்கள் அல்ல. நீதி வழங்குவதில் மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள். நீங்கள் சாட்சியத்தை புரட்டினாலோ புறக்கணித்தாலோ நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்பதை நாலாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு சமுதாயத்தின் மீதுள்ள பகை நீங்கள் நீதியை நீதியாக நடக்காமல் இருக்க உங்களை அது தூண்ட வேண்டாம். நீதியாக நடங்கள், அதுவே இறையச்சத்திற்கு நெருக்கமானது. அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். ஐந்தாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில் நமது விவகாரமாக இருந்தாலும் நமக்கு நெருக்கமானவர்களின் விவகாரமாக இருந்தாலும் நம்முடன் ஒட்டுறவு இல்லாத மற்றவர்களின் விவகாரமாக பிரச்சனையாக இருந்தாலும் நம்முடைய எதிரிகளின் பிரச்சனையாக இருந்தாலும் அதிலே நீதியாக நீதியை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய சாராம்சம். அந்த நீதியானது நமது பெற்றோர், பிள்ளைகள், உறவினர்கள் என்று எவருக்கு எதிராக இருந்தாலும் அதை நாம் கடைபிடித்தாக வேண்டும். இன்னும் அது நமக்கே எதிராக இருந்தாலும் சரியே என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். இந்த கட்டளைகளை மெய்ப்படுத்தும் வகையில் நபிகளாரின் வாழ்க்கை இருந்துள்ளது என்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் நீதியை நிலைநாட்டுபவர்களாக இருந்தார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அந்த முன்மாதிரியை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.